அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். எம்டி சக்தி ஆனந்தனுக்கு வந்து நிபந்தனையற்ற ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வக்கீல் போராடிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில் தமிழக மக்கள் கிட்டத்தட்ட 69 லட்சம் மெம்பர்ஸில் 12,80,000 பேர் வந்து இப்போ வந்து மக்களை வந்து கொதிச்சு போய் நம்மக்கிட்ட வந்து கமெண்ட்ஸை தெரிவிச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க, வேதனையை தெரிவிச்சிருக்காங்க. சில பேர் வந்து எம்டி ஏன் அந்த உலகத்தில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அவங்கெல்லாம் எதனால் அந்த மாதிரி விரக்தி அடைஞ்சிருக்காங்க? இதன் போக்கு வந்து கண்டினியூவாக போச்சுன்னாக்கா மைவி3யோட அட்ரஸே அழிஞ்சு போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பல கோணங்களில் வந்து நிறைய மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில் இந்த வீடியோவில் வந்து ஒரு 10 பேருடைய மனக்குமுறலை நான் வெளியிட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து நான் எம்டி சக்தியானந்தனுடைய ஃபேமிலிக்கு நான் அனுப்ப போகிறேன். குறிப்பாக வந்து சக்தியானந்தோட வக்கீலுக்கு நான் அனுப்ப போகிறேன். இந்த வீடியோ மூலமாக நம்ம வந்து தமிழக அரசுக்கும் நீதி அரசுடைய காதுக்கும் இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்க வேண்டியது மக்களாகிய உங்களுடைய கடமை. நான் நேரடியாகவே நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. 22/12/2024 my v3 video நான் போட்டிருந்தேன் இல்லையா? 23ஆம் தேதி காலையில் போட்ட அந்த வீடியோவை பார்க்காதவங்க ஒன்ஸ் மோர் பார்த்துருங்க. அவங்களுடைய குமுறலை தான் அந்த 10 பேரை எடுத்திருக்கேன், செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு சில நேரத்தில் அவங்களுடைய குமுறலை வந்து நான் என்னுடைய வீடியோவாக நான் போட ஆரம்பிச்சிருவேன். நம்பர் 1 பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருக்கிற அந்த சொந்தங்களில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நெப்போலியன் ஒரு சகோதரர் எழுதியிருக்கிறாரு. my v3 வீடியோவில் 1 கோடி ரூபாய் உங்களுக்கு வருமானம் வருது சார், அதில் வந்து எங்களுக்கு வந்து 10 10,000 ரூபாய் பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னாரு. சொல்லுங்கள், 1 கோடி ரூபாய் எனக்கு வருமானம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துட்றேங்க, மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. எனக்கு அந்த மாதிரி ஒரு அடிப்படை எனக்கு எதுவுமே வரல. சாருக்கு எப்படி தெரிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியல. 1 கோடி ரூபாய் உங்களுக்கு வருமானம் வருது சார், my v3 MD Sakthi Anandan தான் எங்களுக்கு பணம் கொடுக்கல, நீங்கள் அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு எங்களுக்கு வங்கி அக்கௌண்ட்டில் பணத்தை போடுங்க அப்படின்னு இருக்காரு. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா பார்க்குறாரு, நான் கண்டிப்பாக உங்களுக்கு செய்கிறேன். ஸோ நன்றி. இப்போ my v3 MD Sakthi Anandan மேலே உங்களுக்கு இருக்கிற வெறுப்பை வந்து என் மேலே நீங்கள் காட்டியிருக்கீங்க, காட்டியிருக்கீங்கன்னா உங்களோட சந்தோஷத்தை சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுடைய சொல்லு ஆமேன் அப்படியே ஜெயிக்கட்டும். ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா கண்மணி, my v3 எம்டிக்கு என்னாச்சு, உடனே பணத்தை போட சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. தேர்டு பார்த்தீங்கன்னா அவினாசி லட்சுமி, வளம் வாழ்க வளமுடன், எம்டியை கவலைப்பட வேணாம்னு சொல்லுங்கள், தைரியமாக இருக்க சொல்லுங்கள். நேற்று நான் வீடியோ போடும்போது நான் வந்து உங்கள் உடல்நலம் சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன், கவலைப்பட சொல்லாதீங்க, நல்லா இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அடுத்து வந்து ஸ்ரீ ராமச்சந்திரன், முதல்ல ஜாயின் பண்ணேன், அப்புறம் லாபம், அதுக்கு அப்புறம் நாமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்துலேயுமே அது இருக்குது. முதல்ல லாபம் வரக்கூடியது, மற்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அவங்க வந்து லாபம் ப்ளஸ் நாமம் அப்படின்னு சொல்லிட்டு சென்டிமெண்ட்டாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நடந்து தான் இருக்குது. ஓகே, நான் வரிசையாக நான் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்பில் ஒரு நண்பர் போட்டிருக்காரு. கடன் கொடுத்தவங்ககிட்ட வாட்ஸ்அப் மூலமாக கெட்ட வார்த்தையில திட்டிக்கிட்டு இருக்காங்க சார், என்னால் முடியல அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தா மன்சூர், சலாம் சார், சலாம் தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம். நான் ஒரு பேமெண்ட்டு தான் நான் வாங்கினேன், அதனால் வந்து எனக்கு அதுக்கப்புறம் பணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் சகோதரரே. நிச்சயமாக அவங்க நாலேஜுக்கு நான் கொண்டுட்டு போகிறோம். இதுக்கான தீர்வையும் விரைவில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். காளீஸ்வரி அடுத்தது பார்த்தீங்கன்னா, எம்டிக்கு எப்போ சார் பணம் தருவார்? என் வீட்டை வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு இப்போ எனக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் லோன் வச்சு my V3 ஆட்ஸில் வந்து பணம் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சரி, எனிவே செல்வமுத்து அவர் நல்லா இருக்க முருகன் அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டியிருக்கிறாரு. ஸோ அருண் ஸ்மார்ட்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு, my V3 MD செத்து போகணும் சார், மக்கள் அப்போ தான் நல்லா இருப்பாங்க, அவர் நல்லா இருந்தால் தான் பணத்தை கொடுக்க முடியும், அவர் செத்து போகணும்னு சொல்லிட்டு சாபம் கொடுக்குறாங்க. இது வந்து அவர் வயிறெறிஞ்சு கொடுக்க சொல்லலை, வாயில் அப்படியே வருது, அப்படியே அப்படியே பொல பொல நேரில் சந்திக்கிற மாதிரி வருது, அது அப்படி நான் சொல்லிட்டேன். ஸோ கோயம்புத்தூரில் இன்னொரு நண்பர் இந்த மாதிரி கொடுத்துருக்கிறாரு, கம்பெனி கேப்சூல் வந்து எம்டிக்கு கொடுங்க சார், கம்பெனியோட ப்ராடக்ட்டில் ஹெர்பல் ப்ராடக்ட் நம்ம வச்சுருக்கோம், அதோட கேப்சூலை கொடுங்க, உடம்பு நல்லாயிடும், ஏன்னா கொஞ்சம் மன அழுத்தம் பிளட் ப்ரெஷர் அவருக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக அவரோட ப்ராடக்ட் எடுத்து அவரை சாப்பிட்டுக்கிட்டோம், கண்டிப்பாக நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவோம். சமீர், என்ன செய்கிறது என்ன பண்ணுறது சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதுக்கு எப்போ தான் சார் ரிலீவ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்கள் 10 பேர் மட்டும் இல்லை, இந்த 69 லட்சம் பேருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் தான், பொறுமையாக இருங்க பொறுமையாக இருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். சார் முதல்ல அவர் சொன்னார் இல்லையா, உங்களுக்கு வந்து 1 கோடி ரூபாய் உங்களுக்கு வருமானம் வருதுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்துச்சுன்னா என்னுடைய வருமானத்தை அந்த இன்சென்டிவை நான் உங்கள்கிட்ட நான் கண்டிப்பாக நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறத உத்தரவாதமாக கொடுத்துட்றேன் சொல்லிடுறேன். ஸோ அது மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சுனாக்கா சரி கண்டிப்பாக நான் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன், ஒரு மீட்டிங் போட்டு ஒரு ஹால் போட்டு விருந்து கொடுத்து எல்லாருமே பண்ணிடலாம். சார் அப்படி ஒரு சூழ்நிலை இப்போதைக்கு அமையலை அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடவே தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எனிவே 22/12/2024 my V3 video பார்த்த உங்கள் அனைவருக்குமே நன்றி. ஸோ உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை நான் உங்கள் குடும்பத்துக்கு இப்போவே இந்த நிமிஷமே நான் ஃபார்வர்ட் பண்ணிடுறேன். அவங்கள்ட்ட என்ன ரிப்ளை வருதுன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட அடுத்த வீடியோவில் சொல்லிடுறேன். எதுவே எனிவே நல்ல ஒரு நிச்சயம் வெல்வது நிச்சயம். தாரக மந்திரத்தை நம்பிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த எபிசோடில் நல்ல செய்திகள் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த விடைபெறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களை பற்றிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.